Hi friends, welcome back to our channel Raja Rubi. எங்கன்னு பார்ப்பீங்க, ரூபி வந்து ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கா. சரி வாங்க, என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். ரூபி என்ன பண்ணிட்டு இருக்க? ரூபி என்ன முடிஞ்சிச்சா?
துணியெல்லாம் அலசியாச்சு.
ம், அடுத்து என்ன காய போட போகணுமா?
அடுத்து காய போடணும் தான். இங்க ஊஞ்சல்ல வச்சிருக்கேன் பாரு, தண்ணி வடிகிறதுக்கு.
ஓ, துணியெல்லாம் ஊஞ்சல் ஆடுதா?
ஆமா, ஊஞ்சல் ஆடுது.
பாரியா. ஆ
இப்படி ஆட்டி விட்டா எல்லா தண்ணியும் வடிஞ்சிரும்.
ம், இது நல்லா தானே இருக்குது. ஆ, ஏன்னா ஏன்னா ஊஞ்சல் வந்து வீணாக போயிடும், அது ஒரு விஷயம்.
என் வேலையெல்லாம்
ஆ,
இல்லை, ஏன் வீணா போகுது? மூங்கில் தானே அது,
மூங்கில் வந்து ஈரப்பட்டா ஒன்றும் ஆகாதா? கட்டையே இது பிடிச்சி போகும்போது மூங்கில் ஆகாதா? ம், நல்லா ஆகும்.
ஆகாது.
ம், ஆனிச்சு அவனுக்கு புதுசாக வாங்கி கொடுத்துரு.
நம்ம உட்காந்தாதான் ஆகும்.
ம், சரி ரைட்டு.
என் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நீ பாக்கி வச்சிருக்க வேலை அங்க இருக்கு பாரு, போய் பாரு.
இப்போ ம், எப்பா
அத
என்னோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இந்த ஷூ எல்லாத்தையுமே நான் வந்து நான் கழுவணும். எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். எல்லா ஷூவுமே வந்து நான் சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவணும். அதான் என்னோட வேலை. ரூபி வேலையை முடிச்சுட்டு வந்துட்டா. என் வேலையை எப்படி செய்வேன்னு எனக்கு தெரியல. இன்னும் அதனால் வந்து அதுக்கு முன்னாடி வந்து முதல்ல வந்து மனுஷனுக்கு முக்கியமான தேவை வந்து ரெஸ்ட்டு. நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து
வேலையே செய்யல, ரெஸ்ட் வேற உனக்கு.
நான் ரெஸ்ட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலை செய்வேன்ப்பா.
ஆஹா, சரி சீக்கிரம்.
எல்லோரும் வந்து வேலை செஞ்சு ரெஸ்ட் எடுப்பாங்க, நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலை செய்வேன். நல்லா வந்து
நல்ல வேலை, வெயில் வர்றதுக்கு முன்னாடி என் வேலையை முடிச்சிட்டேன். வெயிலுக்கு அப்புறம் வர்றது இவர் வேலை.
நான் சாயந்தரம் செஞ்சுக்குவேன். எப்படி ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரம் செஞ்சால் வெயில் ஆமாம்ல, அது வேற இருக்கா?
தூ காயனா
சரி விடு, என்ன பண்ணுறது, சரி செஞ்சுக்கலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
என்ன அது வேற இருக்கா? சூ
எவ்வளவோ பார்த்துருவோம், இது பார்க்க மாட்டோமா? அதனால் வந்துட்டு நம்ம வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மளாம் ரொம்ப டயர்டாகும்னு நினைக்கிறேன். தேய் தேய்ன்னு தேய்ச்சி எவ்வளோ நாள் சுவோ எங்கெங்கெல்லாம் எங்கே.
கொஞ்சம் அசந்தா என் தலையில கட்டிடுவாரு. எனக்கு வீட்டுக்குள்ள வேலை இருக்கு கிச்சன்ல.
ஆமாம், நீங்கள் நீங்கள் நீங்கள்லாம் போய் எங்கெங்கெல்லாம் போய் மிதிச்சுட்டு வந்த சுவோ தெரில. அதில் வந்து சாய்ஷியோட ஷூ இருக்குது, உன் ஷூ இருக்குது.
என் ஷூவை விட ஓ ஷூ தான் அதிகமா இருக்கு. என்னது ஒரே ஷூ தான், ரெண்டு செப்பல் இருக்கு. உனது எத்தனை ஷூ இருக்கு?
அப்போ ஒன்றும் இதுவே இல்லையா? சரி ரைட்டு, ஒன்று தான் தூக்கி நாய்கிட்ட வெளியில் போட்டுறேன், ஓகேவா?
ஒரு சரி சரி சீக்கிரம் செய், நான் துணி காய போடுறேன்.
சரி ஓகே, காய போட்டா
செஞ்சுட்டு நமக்கு இன்னும் வேற வீட்டுக்குள்ள நிறைய வேலை இருக்கு.
அது உன் வேலை தான் சாமி, அது எனக்கு பங்கு பிரித்து கொடுத்துறாத. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம திருப்பூரில் இருக்க பிக் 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 பஜார் வந்திருக்கோம். சாய்ஸ்ரீ வந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்தாச்சு. அதெல்லாம் கொஞ்சம் shopping போகணும். சாய்ஸ்ரீ போலாமா?
சாய்ஸ்ரீ, உனக்கு என்ன வேணும்? ஆ
ஆ,
ஆ
உனக்கு உனக்கு எல்லாமே வேணும். ஏதோ ஏதாவது சும்மா லைட்டாக அப்படியே சாப்பிட்டு உள்ளே போகலாம். நிறையா டைம் ஆயிடுச்சு வேற. உள்ளே போகலாமா? ஃபேனா ஸ்கெட்சா?
ஸ்கெட்சா?
சரி ரைட்டு ஓகே.
இப்பதான் பிள்ளை படிக்க போகுதுன்னு ஒத்துக்கிறோம்.
நல்ல வேலைக்கு அம்மா மாதிரி சாப்பிட்றது வேணும்னு கேட்காம இருந்தது. சாப்பிட்றது வேண்டாமா?
வேணும் சொல்லு.
ம், சாப்பிட என்ன வேணும்? ஆ
ம், பானிபூரி
வேற
போதும் சொல்லு.
போதுமா?
ம்.
சரி ஓகே. ம் இப்போ சரி லைட்டாக அப்போ ஆளுக்கு ஒரு பானிபூரி சாப்பிட்டுட்டு உள்ளே போகலாம்.
நாங்க பசியில இல்ல இப்போ.
சாய்சி விழுந்துடாத கீழே, தவளை மாதிரி தாவிட்டு இருக்க அவங்க அம்மாவை. என்னது அங்கே மேலே?
புறா.
புறாவா? சரி ஓகே. சாய்ஸ்ரீக்கு வந்து பர்கர் வேணுச்சுனால பர்கர் வாங்கியிருக்கேன். எப்படியும் சாய்ஸ்ரீ பண்ணு மட்டும் தான் சாப்பிடும். ஏன்னா உள்ள சென்டரில் இருக்கிறது பிடிக்காது, அதை நான் தான் சாப்பிடணும், என்கிட்ட கொடுத்துரும். நல்லா இருக்கா
நல்லா இருக்கு.
ஐசி? அம்மா அங்க
அம்மா இங்க இருக்காங்க காதுல.
காருக்கு போயிடுச்சு அம்மா. ரூபி வந்து காருக்கு போயிருக்கா. மொபைல் வந்து அங்கே விட்டு வந்துட்டாளாமா, அதனால எடுக்கிறதுக்கோசரம் காருக்கு போயிருக்கா. இப்போ எடுத்துட்டு வந்துட்டு இருக்கா. பார்த்து வா, வண்டி வேற வந்துடும். பல்லாம் வந்துட்டா. ரூபினி ஒரு ரெண்டு மாதம் ஒரு வருஷத்துக்கே தேவையானதெல்லாம் வாங்கிட்டு இருப்பேட்டுக்கோ.
ஆமா, சாம்பார் அரிசி நல்லா இருக்குமா?
இது ஆறு மாதத்துக்கா? ஐஸ் நீ என்ன பார்த்துட்டு இருக்க? ம் என்ன பார்க்குற நீ? ஆ
நானே
நீ வண்டி வண்டி தள்ளுறியா?
வாங்கிட்டேனே.
கீழே விழுந்துருவ.
அங்க இருக்கு, கரெக்டா தான் காட்டுறேன். தானே கடுகு.
சாய்ச்சி என்ன பண்ணிட்டு இருக்க?
கடுகு இருக்கான்னு பாரு.
ஒரு வண்டியில உட்காந்து பார்த்துட்டு இருக்கா?
ம், எனக்கு ஹெல்ப் பண்ணுது, ஈஸியா இருக்கு. அடியா எடுத்து
இந்த கடுகு இங்க இருக்குல்ல,
ஆ, அதை எடு. கடுகு தான் பெருசு பெருசா இருக்கு.
பெரிய போயிட்டா சின்ன போயிட்டா?
சின்ன பாக்கெட் போதும். அரை கிலோ, அரை கிலோ போதும்.
அது சின்னதா உனக்கு?
மாசத்துக்கு ஒண்ணு, வருஷத்துக்கு ஒண்ணு தானே வரும்.
ஏன் சமைக்கிறதே இல்லை?
மாசம் கூட இல்லை. யார் சொன்னா சமைக்கிறது இல்ல?
இப்போ சாமி தெரியாம சொல்லிட்டேன் போ.
சமைக்க மாட்டேன்னு சொன்னா பாரு, உனக்கு எனக்கு சண்டையே வந்துடும். நான் சமைக்க மாட்டேனா?
ஐஸ் அம்மா சமைக்குமா?
அப்பா
தங்கமே, உனக்கு நான் தாண்டி சமைச்சு தரேன். அப்பா சமைக்கணும் எதுக்கு இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு? ஓ, இப்படி சொல்ல சொல்லுவேன்னு நினைச்சா அதாவே சொல்லும் போல.
அம்மா மிட்டாய் வாங்கினேன். மேக்கமா தைச்சுக்கோமா. அம்மா அது என்னது?
கிறிஸ்மஸ்க்கு
சாமி தைச்சுக்கோமே.
சாய்சி தலைய முடியும் மட்டுக்கும். சின்னதா இருக்கான்னு பாரு ரூபினி. இது பெருசு, இது அது ஆகாது.
டேஸ்டா இருக்கு. அம்மா அது இதுமா. அம்மா அது இதுமா.
வச்சு பார்க்கலாமான்னு தெரியல.
தடமா இருக்கும் கிங் கிங்.
நல்லா இருக்கு. எவ்வளோ?
தெரியல, ரேட்டு போட்டுக்க மாட்டேது இல்லையே.
தொண்ணூத்தொம்பது ரூபா.
சரி வேணா வாங்கிக்கோ. ஸ்டார்லாம் இருக்குது இப்போ, நிறையா ஸ்டாரு.
தாடா இங்க
நீ வேற
இங்க
எங்க என் கண்ணுல
இந்த அது பாரு, அது நல்லா இருக்கும், சைஸ் கரெக்டாக இருக்கும்.
என்னப்பா என்னப்பா? ஆமா.
அதுதான் அந்த கொம்பு கையில் எடுத்து எப்போ
வேண்டாம். ஏ, அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குல்ல, சலங்கை மாதிரி.
மாட்டு மாட்டு.
நல்லா இல்லை. ம்
ஐஸ் அது ஓகேவா?
ஓகே.
பிச்சு போடாத, போகிறதுக்குள்ள பில்லு போட்டு தான் இருக்கணும். பிச்சுடாத. ஓ
நான் போடு, உள்ள போடு.
கேப் அது வேண்டாமா?
கேப்பா இங்க
ஆ அங்கே இருக்குல்ல, அதான் பெரிய சைஸாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் வேணுமா?
ஐஸ் உனக்கு வேணுமா? சின்னதாக இருக்கான்னு பாரு. சின்னது இல்லையா?
பிரிக்கலாமா?
பிக்கக்கூடாது.
இதுல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பெருசா? சின்னதுன்னா அப்ப இதுதான். இதுவே பெருசா இருக்கு. பெருசாதான் இருக்கும் போல. ஆமா,
அப்போ வேண்டாம் விடு. அவ்வளோ பெருசு போட்டால் சாய்ஸி மூஞ்சியே மூடிடும்.
நல்லா
உனக்கே லூஸாக தான் இருக்குது. ஆமாம் சரி போகலாமா?
போலாம்.
போகலாம் போங்க.
நிறைய வாங்கியாச்சு.
ஆமாம் நிறையா வாங்கியாச்சு.
நான் கிண்டத்தை வாங்கிட்டேன்.
விட்டா விட்டா கடையை நவுத்தி எடுத்து வந்துடுவீங்க.
கிண்டர் ஜாய் வாங்கிட்டேன். வண்டி நான் ரோடு இழுக்க மாட்டேங்குது.
நான் அது ரோடு
ஐஸ் எப்படியும் வண்டியில் உட்காந்துக்கிட்டே ஓனா வந்து எடுத்து எடுத்து உள்ளே போட்டுருக்கு. எவ்வளோ வந்துருச்சு பாருங்க. இதுவே பில்லு அதிகமாக வந்திருக்க மாட்டேங்கோ. ஆ ஓ காசு இல்லை, ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சிருவேன் இங்கேயே.
பரவாயில்ல சொல்லு. அப்படியே இங்கேயே வேலை பார்த்துட்டு.
ஏய் பில் போடாமல் போடக்கூடாது. பாப்பா தான் உள்ள தள்ளி வச்சு
என்ன அது? என்னமோ நிக்கிற, அது என்னது?
அதுக்கு ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கால் இருக்கு.
அப்படியே இந்த இந்த பொண்ணு இந்த பொண்ணையும் சேர்த்து பில் போட்டுடலாம்.
அதுதான் நிக்கும்.
நீ உட்காந்துக்கிட்டியா? பில் போட்டுடலாம் உன்னையும். சாய்ஸ்ரீ ஒன்னே தூக்கி வச்சுட்டா எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டேன். ஒன்னே தூக்கி வச்சு பில் போட்டுடலாம். இல்லை வெளில விட மாட்டாங்க செக்யூரிட்டி. ஆ
சாத்தணும். ஆ, சாத்தி வச்சுக்க.
சச்சின் உள்ள போறியா?
இப்பெல்லாம் சாய்ச்சி இந்த இதெல்லாம் உட்காந்துருந்தது.
உன்னை விட அவன் பாரு எப்படி உட்காந்து படுத்துக்கிட்டே வரான். ஹாய் சொல்லு, சொல்லு, பேசு.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? நோ
ஆ, ம்.
சொல்ல மாட்டீங்களா?
சொல்லு சொல்லு. கேடிசி.
அப்புறம் சேனல்ல மட்டும்.
எல்லாம் வாங்கியாச்சு. பில்லு மட்டும் பார்த்தீங்கன்னா வால் மாதிரி இருக்குது. எல்லாம் சேர்த்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சா?
ஆனா ஒவ்வொன்றுக்கும் எண்பது ரூபா எழுபது ரூபான்னு இருக்கான். டோட்டல் மூவாயிரம் வரப்பதான் நெஞ்சு வலி வருது நமக்கு. என்ன சார்?
சரி, இதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு பை வேணும். எப்படி பை இருக்கா இல்லை அந்த சூட்கேஸ் ஏதாவது வாங்கணுமா?
பையன் ஏய், பையன் எடுத்துட்டு வந்திருக்கேன், கார்ல இருக்கு.
பரவாயில்ல, அதுவாக கொண்டு வந்தியே.
ஆ, ஏன்னா பை ரேட்டு அதிகம்.
எல்லாம் இல்லை, அதுக்கு சேர்த்து ஒரு பில்லை போட்டுருவாங்க. சரி, இங்கே இரு, நான் போய் பை எடுத்து வந்துடுறேன்.
ஆ சாய், தள்ளிடாத,
ஓகேவா?
புது பேக் வேற பார்க்கணும்.
விழுந்துடாத.
உருப்படியாக செஞ்ச ஒரே காரியம் அந்த பை மட்டும்தான்.
அள்ளி போடு சாய், வேகமா வேலையாகட்டும்.